காரைக்குடியில் ஹேப்பி குளோபல் ப்ரீ ஸ்கூல் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் திறந்து வைத்தார். ஜெயராம் ட்ரஸ்ட் சார்பில் காரைக்குடி கோல்டன் சிங்கார் அருகாமையில் ஹேப்பி குளோபல் ப்ரீ ஸ்கூலை தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் முனைவர் சுப்பையா முன்னிலை வகித்தார். இதில் ப்ரீ ஸ்கூல் இயக்குநர் கீதா லட்சுமி, ப்ரீ ஸ்கூல் பள்ளி முதல்வர் ஆக்னஸ் லாசர், சிபிஎஸ்இ பள்ளி முதல்வர் வெங்கட்ரமணன், வடிவாம்பாள் கல்வியியல் கல்லூரி முதல்வர் அங்கையர்கண்ணி, பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இந்த பள்ளியில் குழந்தைகளுக்கான பந்து பூங்கா, உடற்பயிற்சி கூடம், குழந்தைகள் ஓய்வறை, குழந்தைகள் உணவுக்கூடம் ஆகிய வசதிகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்குடியில் ஹேப்பி குளோபல் ப்ரீ ஸ்கூல் தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் திறந்து வைத்தார். ஜெயராம் ட்ரஸ்ட் சார்பில் காரைக்குடி கோல்டன் சிங்கார் அருகாமையில் ஹேப்பி குளோபல் ப்ரீ ஸ்கூலை தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் முனைவர் சுப்பையா முன்னிலை வகித்தார். இதில் ப்ரீ ஸ்கூல் இயக்குநர் கீதா லட்சுமி, ப்ரீ ஸ்கூல் பள்ளி முதல்வர் ஆக்னஸ் லாசர், சிபிஎஸ்இ பள்ளி முதல்வர் வெங்கட்ரமணன், வடிவாம்பாள் கல்வியியல் கல்லூரி முதல்வர் அங்கையர்கண்ணி, பல்கலைக்கழக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். இந்த பள்ளியில் குழந்தைகளுக்கான பந்து பூங்கா, உடற்பயிற்சி கூடம், குழந்தைகள் ஓய்வறை, குழந்தைகள் உணவுக்கூடம் ஆகிய வசதிகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.